Hi hello, vlog with Rifa today with Rifa என்னன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம பூண்டு குழம்பு செய்ய போகிறோம். இந்த பூண்டு குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் சட்டி வச்சுட்டு, சட்டி சூடான அப்புறம் நல்லெண்ணெயை ஊற்றிக்க போகிறோம். நல்லெண்ணெயும் சூடான அப்புறம்
கடுகு, ஜீரகம், வெந்தயம் இது மூணுத்தையும் போட போகிறோம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்ச அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு ஆட் பண்ணிக்கிறோம். பூண்டு வந்து நல்லா வேகணும். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம். தீச்சிடக்கூடாது. அது பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கணும். பூண்டு வெந்துகிட்டே இருக்கும் போது நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வெந்துகிட்டே இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து 2 பழுத்த தக்காளி எடுத்துக்கிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி மிக்சர் ஜாரில் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா கொதிக்க விடலாம். அது கொதிக்க கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடும். இது கொதிச்ச அப்புறம் அதில் வந்து நம்ம இப்போ மசாலாஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள். மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாகவே எப்படி குழம்புக்கு கூட்டுவோமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வச்சிடலாம். இதெல்லாம் நல்லா கொதித்ததுக்கு அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்துக்கிட்டு அதை நல்லா கரைச்சி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். இப்போது இதை மூடி வச்சிடலாம். ஸோ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக அந்த பூண்டுலாம் வெந்து நல்லா வாசனையான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.